Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ரெசிபி பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு புது விதமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இது என்னடா க காஞ்சு போய் ஏதோ ஒரு உருண்டையாக என்னமோ வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறீங்கள, இது வந்து நுரை பீர்க்கங்காய் சொல்லுவாங்க. நுரை பீர்க்கங்காயின்னொன்னே இது வந்து வச்சு சமைக்கலாமான்னு பார்ப்பீங்க. இது சமைக்க முடியாது. இந்த நுரை பீர்க்கங்காய் வச்சு நம்ம வந்து ஒரு க்ளீனிங் ஒரு ஒரு பொருள் தான் இதில் கிடைக்கும். வாங்க இது என்னன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து நுரை பீர்க்கங்காய். இப்படி தான் இருக்கும், குட்டியாக இருக்கும். இது வந்து இது குட்டி வெரைட்டி. இதுலேயே வந்து இன்னும் பெரிய பெருச பெரிய சைஸும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நுரை பீர்க்கங்காய் காய்ந்து போனது இப்படி தான் இருக்கும். நுரை பீர்க்கங்காய் வந்து கொடிகளில் இது போல் பார்த்திங்களா, இது போல் கொடிகளில் இது போல் வரும். இது காஞ்சி போய் எனக்கு கிடச்சிருக்கு, காஞ்சி போய் எனக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் இது சரி ஒரு பதிவாக போடணும் போடுவோம் அப்படின்னு காட்டியிருக்கேன். இந்த நுரை பீர்க்கங்காய் வந்து இது போல் கொடிகள் கொடி மூலமாக அந்த அவரைக்கொடை, பீர்க்கங்காய் கொடி நான் பார்த்துருப்பீங்கள, இதே போல் தான் காய்க்கும். இது காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இப்படி கிடைக்கும். இது கே இது வந்து எப்படின்னா, இது எப்படி யூஸ் பண்ணுறதுனா, பாருங்க இப்படி இப்படி இருக்கும் காஞ்சி போனதுக்கப்புறம். இதுலேருந்து நம்மளுக்கு வந்து இது போல் ஸ்க்ரப்பர், நேச்சுரல் ஸ்க்ரப்பர் கிடைக்கும். இதை உடைச்சோம்னா நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் ஒன்று. இப்போ இந்த நுரை பீர்க்கங்காயை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுனா, பார்த்திங்கன்னா அது நல்லா காஞ்சி போயிருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இது போல் சூப்பரான ஸ்க்ரப்பர், நேச்சுரல் ஸ்க்ரப்பர் கிடைக்கும். இதிலிருந்து தான் இது வந்து கிடைக்க போகுது. இது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா காய்ந்து போன நுரை பீர்க்கங்காயை லைட்டாக எல்லாத்துக்கும் இப்படி அமுத்துனீங்கன்னா அந்த தோல் வந்து உரியும். இந்த தோல் அப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு சூப்பரான நேச்சுரல் ஸ்க்ரப்பர் கிடைச்சிரும். பார்த்தீங்களா? கொஞ்சமாக தோல் மட்டும் உரிங்க. இதுவும் நம்ம நேச்சுரல் ஸ்க்ரப்பர் கிடைச்சிருச்சு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மூணு ஹோல் மாதிரி இருக்குல்ல, இந்த பக்கத்து ஒரு ஹோல் மாதிரி இருக்குல்ல, இதை வந்து இப்படி கொட்டுனீங்கன்னா இதுக்குள்ளேருந்து விதைகள் கிடைக்கும். இந்த விதைகளை வச்சு நம்ம இது போல் நுரை பீர்க்கங்காய் செடி வளர்த்து லைட்டாக எல்லா பக்கட்டும் அமுக்கி விட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற விதைகள்லாம் விழுந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நுரை பீர்க்கங்காய் இந்த நேச்சுரல் ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, இதில் வந்து நம்மளுக்கு இவ்வளோ விதைகள் கிடச்சிருக்கு. இதில் வந்து இந்த கருப்பு விதைகள் மு மட்டும்தான் நம்ம முளைக்க வைக்க முடியும். நல்லா முளைக்கும், இங்கே நல்லா கெட்டியமாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளை கலராக இருக்கிறது இங்கே பாருங்க உடையுது பார்த்தீங்களா, க்ரன்ச்சியாக சவுண்டு கேட்குது, உடையுது. இதில் உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. நம்ம கருப்பு விதைகள் மட்டும் ஊனி வச்சோம்னா ரொம்ப சீக்கிரத்தில் நம்மளுக்கு கடைகளில் வாங்க தேவையில்லை. நேச்சுரல் ஸ்க்ரப்பை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். இது கடையில் வாங்கினோம்னா ஒரு ஸ்க்ரப்பரே நம்மளுக்கு வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நல்ல கொஞ்சம் மால் இது மாதிரிலாம் போனால் ஒரு ஸ்க்ரப்பரே வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்கிறாங்க. இதை வந்து இது போல் விதைகள் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா ஒன்று கிடச்சா போதும். நம்ம வந்து அதுலேருந்து நம்ம விதைகள் உற்பத்தி பண்ணி ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லாகவே நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணி இங்கே பாருங்க, அப்படியே யூஸ் பண்ணி நம்ம ஸ்க்ராட்ச் ஆயிரும். அதனால நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இது போல் தண்ணியில் இது போல் ஸ்க்ரப்பரை எடுத்துட்டு இது போல் தண்ணியில் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடணும். முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் நனையிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க, திருப்பி விட்டுருங்க. அப்புறம் இதை அப்படி இப்படி அமுக்குனீங்கன்னா பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது பாருங்கள், க்ரன்ச் சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? க்ரன்ச்சியாக ஒரு மாதிரி கரகரப்பாக சவுண்ட் இருக்குல்ல. இது தண்ணியில் ஊற வைக்கும்போது பாருங்க நல்லா சாஃப்ட் ஆயிடுது. இது அப்புறம் நம்ம எப்பவும் போல் சோப் போட்டு நம்ம இப்படி குளிப்போம்ல, அது போல் உங்களுக்கு என்ன சோப்பு தே சோப்போ இல்லை பவு பயத்த மாவு இது போல் கடலை மாவு இது போல் வச்சு கூட நம்ம குளிக்கலாம். இதில் வந்து நான் கசப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம இதை ஸ்கின் ப்ராப்ளம்லாம் சரி பண்ணும். அதனால் இது போல் ப்ளா இது போல் பிளாஸ்டிக் ஸ்க்ரப்பர் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இது போல் நேச்சுரல் ஸ்க்ரப்பரை முடிஞ்ச அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதான் நம்ம உடம்புக்கும் நல்லது. இங்கே பாருங்கள், அடுத்தது அடுத்த இது ஒன்று உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல உருண்டையா. அது ஒரு க்ர க்ரன்ச்சியாக சவுண்டு கேட்குதா? இது முறுக்கு உடைக்கிற மாதிரி சவுண்டு கேட்குதுல்ல. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரன்ச்சியாக சவுண்டு கேட்குதுல்ல. இதை உடைக்கும் போது நம்மளுக்கு இந்த சூப்பரான இந்த சூப்பரான ஸ்க்ரப்பர் கிடச்சிரும். பார்த்தீங்களா, இயற்கையில் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு சூப்பரான பொருள்லாம் கிடைக்கிது. அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணணும்.
இதோ சூப்பரான ஸ்க்ரப்பர், நேச்சுரல் ஸ்க்ரப்பர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த தோல்லாம் இருக்குல்ல, குட்டி குட்டி தோல், இதெல்லாம் எடுத்து விட்ருங்க. இந்த வள வள மாதிரி இருக்குல்ல, இதுதான் நம்ம உடம்பு தேய்க்கிறதுக்கு பயன்படுத்தணும். இந்த தோலில் எடுத்து விட்டுடலாம். இது பாருங்கள், சூப்பரான ஸ்க்ரப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதுலேயும் விதைகள் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி கொட்டும்போது கிளி கிளிப்பு மாதிரி சவுண்டு கேட்குதுல்ல, இதை அப்படி அழுத்தி விட்டு இப்படி கொட்டும்போது நம்மளுக்கு விதைகள் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இது போல் கிடைச்சா இந்த நேச்சுரல் ஸ்க்ரப்பர் மாதிரியே யூஸ் பண்ணுங்கள். இது போல் விதைகள் ஒன்று கிடைச்சா போதும் போதும் நம்ம வீட்லேயே முளைக்க வச்சு நிறைய விதைகள் ரெடி பண்ணிடலாம். நிறைய காய்கள் நம்ம குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்க்ரப்பர் மூ மூலமாக ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னா இது போல் நாலஞ்சு ஸ்க்ரப்பரை வாங்கி நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். பாத்திரம் தேய்க்கவும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் நாருக்கு பதிலாக இது போல் பாத்திரம் தேய்க்கவும் இந்த நாரை யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. இதே போல் ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு இல்லைங்க. இது போல் வீடியோஸ்க்கும் நியூ சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.